தமிழ் படித்தால் பிச்சை கூட கிடைக்காது.
தமிழன் பிச்சை எடுப்பதற்கு தயாராக இல்லை என்பதை உங்களுக்கு சொல்கிறேன்.
உலகம் எவ்வளவு சின்னதுல, கையிலேயே ஆட்டி வைக்கலாம்.
நாங்கள் சின்ன வயசுலேருந்து வந்தோம். நைன்டி செவன் நைன்டி ஃபைவ்ல வந்தோம். இங்கே தான் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தோம்.
நான் என் ஊர் வந்து சொந்த ராஜஸ்தான்.
இங்கே இங்கே பத்து வருஷமாக வந்து ஒர்க் பண்ணுறீங்க. எவ்வளோ சேலரி வாங்குறீங்க? சில சம்பளம் எவ்வளோ?
சம்பளம் முப்பதாயிரம் ரூபா.
காரணம் என்னன்னா, நம்ம ஊரில் ஒன்றுமே வேலை இல்லை. அங்கே சும்மா ஒரு வேலைக்கு போனால் கூட நூறு இரநூறு இல்லை மேக்ஸிமம் முந்நூறு ரூபாய் சம்பளம். அதுக்கு மேலே சம்பளம் இல்லை.
ப்ராப்ளம் இல்லை தமிழ்நாடுல. ஐயோ, எப்படில கொஞ்சம் கஷ்டம் தான்.
When even going to learn Hindi aside from my school, I was mocked in the street.
இங்கிலீஷ்ல பிச்சை எடுக்கிறப்பா.
பில்லியன் ட்ரில்லியன் கணக்கான பணம் எனது சகோதரன் உங்களுக்கு கொண்டு வரும். நாங்கள் போடுகிறோம் பிச்சை.
வேற ஸ்டேட்டு நம் நல்லா இல்லை. அப்போ நான் மும்பை பார்த்தனா நல்லா இல்லை தான் அங்கே.
ராஜஸ்தானில் வந்து அவ்வளோ தண்ணி இல்லை, தண்ணி பிரச்சனை. அதனால் வந்து நாங்கள் வெளியே வந்து இந்த லைன் கற்றுக்கிட்டு நாங்கள் பிஸ்னஸ் பண்ண சொந்தமாக.
எங்கள் ஊரில் கொஞ்சம் சண்டை அதிகமாகும், யாரும் வாழ விட மாட்டாங்க. இப்போ இந்த மாதிரி ரோட்டில் நான் எங்கள் ஊரில் போட்டால் கூட பயந்து பயந்து தான் போட முடியும்.
இந்த பக்கம் ப்ரோ நம்ம பிளாட்டு. வாப்பா உள்ள வாப்பா, வலது காலை எடுத்து வச்சு வாப்பா.
எனக்கு ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு ஃபுல்லாக இங்கே தான், பேன் கார்டு, லைசன்ஸ், அதெல்லாம் தமிழ்நாடு தான்.
தமிழ்நாடு கைசா அச்சா நல்லா இருக்கு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, ஆமா,
நல்லா பாக்குறேன், நல்லா பாத்துக்கிறேன். தமிழ்நாடு பெஸ்ட் பெஸ்ட்.
இதான் நம்ம சாப்பிட்ற ஸ்டாப், பாத்துக்கிட்டியா? அப்புறம் நீ சட்டை கேட்டல, தா இதுதான் நம்ம போத்தி.
ட்ரெயின் கும்மிடிப்பூண்டி கிராஸ் பண்ணா உன்னை திட்டினா கூட உனக்கு தெரியாது.
Madam, God bless you.
Thank you madam, thank you so much.
Madam, excuse me. Dollar sales.
அந்த ஃபண்ட்ல இருந்து அவங்களுக்கும் போகுது, எனக்கும் வந்துட்டு இருக்கு. கூடவே நம்ம பார்ட்டியில இருக்கிற இருநூறு மெம்பர்ஸ்க்கும் போயிட்டு இருக்கு madam. I said you know madam, அநியாய உலகம்.
டெல்லியின் ஆளுகைக்கு தமிழ்நாடு என்றுமே என்றைக்கும் அடிபணியாது. அப்படி ஒரு தனி குணம், ஒரு தனி தன்மை கொண்டவங்க நாங்க.
நான் முடிஞ்ச வரைக்கும் யுத்தத்தை தவிர்ப்பேன். முடியலன்னா கண்டிப்பா ஜெயிப்பேன்.
மீறி இந்தியை திணித்தே தீருவோம் என்றால் அதற்கான பதில் ஒன்றாக மட்டுமே தான் இருக்கும். ஹிந்தி தெரியாது போயா.
நாம எவ்வளவுதான் குட்டா இருந்தாலும் இந்த உலகம் நம்மள பேட் ஆக்குது.